வணக்கம் அன்பு நேயர்களே. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். படம் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, இவரை பற்றி இவருடைய ஃபேன்ஸுக்கு மட்டும் விட்டே கொடுக்க மாட்டாங்க. என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும், கடவுளே அஜித்தே. எங்கேயாச்சும் தெரியாத யாராச்சும் ஒருத்தர் சொல்லிட்டா போதுங்க, அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இது எங்கே என்னன்னா தமிழ்நாட்டில் இல்லை, ஆந்திரா இல்லை, மகாராஷ்டிரா, இந்தியா ஃபுல்லாக போயிட்டு ஓவர்சீஸ் போயிட்டு எல்லா இடத்துலையும் ஃபாரினர்ஸ்லாம் வந்து அது ஏதோ ஏதோ ஒரு இது நினச்சிக்கிட்டாங்க போல இருக்குது. ஏதோ ஒரு ஜாலியாக ஏதோ ஒரு விளையாட்டு மாதிரி நினச்சிக்கிட்டு ஆள் ஆளுக்கு இன்றைக்கி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளே அப்படின்னு சொன்னா போதும் அஜித்தே இந்த ஃபாரினர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீ பார்த்துருப்பீங்க, அவங்க தமிழ் கூட சரியாக வரல, கடவுளே அஜித்தே அப்படின்ற மாதிரி ஏதோ வித்தியாசமான ஒரு தமிழில் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க அவங்க. நிறைய இப்போ வந்து ட்ரெயினில் பார்த்தோம், ஓ ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து பேசியிருந்தாங்க, எல்லாமே வீடியோ பார்த்தோம். இப்போ என்னன்னா, இவங்க எந்த சூழ்நிலையில கடவுளே அஜித்தே அப்படின்னு சொன்னாங்களான்னு தெரியல, உண்மையிலேயே கோயிலுக்கே தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னன்னா, சமீபத்தில் ஒரு வீடியோ வைரலாகிட்டு இருக்கு. என்னன்னா, சபரிமலையில ஐயப்ப சாமிக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த ஐப்பசி கார்த்திகை மார்கழி மாதங்கள் எல்லாமே வந்து சபரிமலை ஐயப்பன் தரிசிக்கிறதுக்கு நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து மாலை அணிவித்து ஒரு ஒரு விரதெல்லாம் இருந்து போவாங்க. அங்கே போன ஒரு கேங்க்கு கோயிலுக்கே அஜித்தோடைய பேனர் எடுத்துன்னு போயிட்டு அங்கேயே கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தே அப்படின்னு போஸ்டர் ஒட்டி ஒரு போஸ்டர் அடிச்சு அடிச்சு எடுத்துட்டு போயிட்டு அதில் விடாமுயற்சி டீசரை சீக்கிரம் வெளியிடுங்கள் அப்படின்னு சொல்லி ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கே அறிக்கை விட்டுட்டாங்க. எங்க சபரிமலை கோவிலே போயிட்டாங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் என்கிட்டயே வந்துட்டி அப்படின்ற மாதிரி பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அங்கே பேசி இங்கே பேசி கடவுளே அஜித்தேன்னு சொன்ன விஷயத்த கடவுள்கிட்டயே கொண்டு போயிட்டாங்க இந்த ரசிகர்கள்.
கடவுளே, உயிரே, ரத்தமே.
இதெல்லாம் பார்க்கும்போது அஜித் காதுக்கு இதெல்லாம் போகுமா? அஜித்துடைய மேலாளர் இதெல்லாம் பார்ப்பாரா? பார்த்துட்டு என்ன பண்ணுவாரு? சரி, எந்த யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, ஏதோ ஜாலியாக கொண்டாடி போறாங்களே அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்களா? இல்லை ஏதோ ஃபேன்ஸஸ் திருப்திக்கு அவங்க சந்தோஷத்துக்கு பண்ணிட்டு போறாங்க, பண்ணிட்டு போட்டா பண்ணிட்டு போட்டா அப்படின்னு நினச்சிருக்காங்களா? என்ன ஒன்றும் புரியல. சில பேர் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து அஜித் தான் தடுக்கணும் அப்படின்றாங்க. அஜித் தான் வந்து சொன்னார் முதல்ல, என்ன போய் கடவுளே அஜித்துன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அஜித் அஜித் சொன்னாரா? இல்லை அஜித்தோட மேனேஜரோ இல்லை இப்போ மேலாளரோ சொன்னாங்களா? யாரும் கிடையாது. இவங்களா வந்து எங்கேயோ ஒரு விஷயத்துல யாரோ ஒரு பையன் வந்து மைக்கை பிடிச்சி கடவுளே அஜித்தேன்னு சொன்ன போன விஷயம், எங்கேயோ ஒரு பரோட்டா கடையில் ஸ்டார்ட் ஆன அந்த விஷயம், அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகிட்டு அது எங்கேயோ மூளை முடுக்கெல்லாம் பேசி பேசி அது சமூக வலைதளம் ட்ரெண்ட் ஆகிட்டு ஆள் ஆளுக்கு வந்து அதை வந்து ஒரு ஜாலியாக ஒரு ஆம்பி ஜாலியாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ எல்லாருமே. இந்த விஷயம் வந்து பண்ணி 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 இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போய் கடைசியில வந்து கடவுள்கிட்டே கொண்டு போயிட்டாங்க அந்த விஷயத்த. கடவுள்கிட்டே நாங்க உங்ககிட்டயே நாங்க ஒப்படைக்கிறோம், கடவுளே அஜித்தே அப்படின்ற விஷயத்த நாங்க உங்ககிட்டயே ஒப்படைச்சிரன்ட்டு இப்போ கடவுள்கிட்டே தூக்கிட்டு போயிட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு. இது இன்னும் குறிப்பா சொல்லப்போனா இதை ஃபேன்ஸ் மட்டும்தான் சொல்றாங்கன்னு கிடையாதுங்க. ஜென்ரலாவே எல்லா படம் பார்க்குற ஆடியன்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஏன் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அம்ரிதாவுடைய ஏதோ ஒரு காலேஜில் கூட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொண்டாடுறாங்க, ஸ்கூல்ல கொண்டாடுறாங்க, காலேஜ் ஃபங்க்ஷன்ல வந்து பிரின்சிபால் முதல்ல கொண்டு வந்து இதை ஜாலியாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களாம் அஜித் ஃபேன்ஸாக இருக்காங்களா இல்லையா நமக்கு எதுவும் தெரியும் தெரியாது. எல்லாருமே அஜித் ஃபேன்ஸாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது வந்து ஒரு அவங்க சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி தோணுதா என்னன்னு தெரியல, ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே போறாங்க. கடவுளே அஜித்தே, உயிரே அஜித்தே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு போறதுனால ஏதோ ஒரு எனர்ஜி கிடைக்குது போகுது அவங்களுக்கு எல்லாருக்குமே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சபரிமலை கோவிலேயே பேனரோடு போய் நின்றுட்டாங்க சாமிகள், ஐயப்ப சாமிகள் எல்லாருமே பேனரை தூக்கிட்டு போயிட்டு அங்கேயே போயிட்டு என்ன சொல்லுவாங்க, சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு கடவுளே அஜித்தேன்ற அங்கேயும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே இதெல்லாம் சொல்றது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணாலும் அவங்க சைட்லேருந்து ஒரு பதிலும் வரலையே. ஒரு விடாமுயற்சி படத்தோட நீங்க அப்டேட் கேட்டுட்டு இருக்கீங்க, ஒரு குட் பேட் அக்லி படத்தோடைய ரிலீஸ் டேட் கேட்டுட்டு இருக்கீங்க, எந்த படம் ஃபர்ஸ்ட் வரும், பொங்கலுக்கு எது வரும் அப்படின்ற மாதிரி நீங்க அப்டேட் கேட்க கேட்க அவங்க சைட்லேருந்து ஒரு விஷயமும் வந்து வெளிப்படையாக வந்த மாதிரி ஒன்றும் தெரியல. சார் எனக்கு தெரிஞ்சு வந்து குட் பேட் அக்லி படத்தை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணலாம், விடாமுயற்சி அடுத்து பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு ஏதாச்சும் ஒரு படம் வரும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு வந்து ஏற்கனவே மூணு படம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பாலா அவர்கள் அருண் விஜய் நடிப்பில் வணங்கான், சியான் விக்ரமுடைய வீரதீர சூரன், அது மட்டும் இல்லாமல் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகுது கேம் சேஞ்சர். இந்த மூணு படமும் ஆல்ரெடி பொங்கலை அப்படியே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. விடாமுயற்சியோ இல்லை குட் பேட் அக்லியோ உள்ள பூந்தா அது என்ன ஆகும்னா கண்டிப்பாக எதனா ஒரு ரெண்டு படம் வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா கேம் சேஞ்சரும் விடா குட் பேட் அக்லியோ விடாமுயற்சி வரும்போது தேட்டர் செட்டப் எப்படி கிடைக்கும்னு மாறணும் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படிலாம் நடக்கிற நிகழ்வை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இந்த லைக்கா தரப்புலேருந்து ஏன் இன்னும் அப்டேட் கொடுக்காம இருக்காங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த டீசர், விடாமுயற்சி படத்துடைய டீசர் வந்து ஆகஸ்ட் மாதமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து எனக்கு அஃபிஷியலாக எனக்கு தெரிஞ்சு உண்மை நம்பக தகுந்த வட்டாரத்துலேருந்து வந்த ஒரு செய்தி என்னன்னா, விடாமுயற்சி படத்துடைய டீசர் ஆகஸ்ட் மாதமே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ஆகஸ்ட் மாதமே ரெடியான இந்த டீசரை இன்னி வரைக்கும் வந்து வெளியிடாமல் வச்சிருக்காங்க. இது ஒரு வந்து ரொம்ப வந்து இவங்க வந்து என்னென்னா ஏங்க வச்சு காக்க வச்சு ஒரு மாதிரி வந்து ஃபேன்ஸை கொண்டு போயிட்டு அப்டேட் எங்கே அப்டேட் எங்கன்ட்டு அப்படியே வந்து ஏங்க வைக்கிற அளவுக்கு இவங்க பண்ணுறாங்களா, இல்லை இப்போ ஸ்ட்ராட்டஜியே இவங்களுடைய ஐடியாவே இப்படி தானா, இல்லை சரி ஏதோ ஒரு ப்ரொடியூசர் வந்து பண்ணாரு ஓகே ரைட்டு. இப்போ அஜித் வச்சு பாடுற எல்லா ப்ரொடியூசருமே அப்டேட் கொடுக்காம இருக்காங்க. ஒரு டைமில் அப்படி தான் போனி கபூரை போட்டு பருத்து இது பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சத்யஜோதி கிட்ட எவ்வளோ அப்டேட் கொடுக்கப்பா அப்டேட் கொடுப்பான்னு இருந்தாங்க. இப்போ அடுத்தது பார்த்தா லைக்கா கிட்ட வந்துட்டாங்க. சார் எல்லா ப்ரொடியூசர்ஸுமே இப்படி தானா, இல்லை ஒரு அஜித் படங்களுக்காக வந்து இப்படி இருக்காங்களா, இந்த சும்மா இந்த ஓவர் ஹைப்பை கொடுக்காதீங்க, எப்போ பார்த்தாலும் வந்து ஐப்பை கொடுத்து நாங்கள் இந்த படத்தில் இதை பண்ணிருக்கோம் அதை பண்ணிருக்கோம்னு சொல்லி சும்மா ரசிகர்களை ஏமாத்தாதீங்க. எப்பப்போ எந்தெந்த அப்டேட்டை எப்பப்போ கொடுக்கணுமோ அப்பப்போ நம்ம கரெக்டாக கொடுத்தா போதும். ரசிகர்கள் கத்துறவங்க கத்திக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இருக்காங்களான்றது ஒன்றும் புரியல. எது எப்படி இருந்தாலும் இந்த கடவுளே அஜித்ன்ற விஷயம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஓடுன்றது மட்டும் நல்லா தெரியுது. அடுத்த விட ஏதாச்சும் ஒரு ட்ரெண்டிங் வந்து, ஆனால் இது வந்து யாருமே வந்து பிளான் பண்ணிலாம் உருவாக்கலைங்க. இது யாருமே வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் பொது வெளியில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு பூதாகரமாக போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் உருவாக்குற மாதிரிலாம் ஒரு விஷயமும் தெரியல. ஐயே, இது என்ன ஆகுதுன்னா ஜாலியாக வந்து ஒரு எனர்ஜியாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. எது சொல்லுவாங்கல்ல, எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போன மாதிரி நானும் எங்கள் வீட்டுக்காரனையும் கச்சேரிக்கு அனுப்புவேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க இந்த கிராமப்புறங்கள்லாம். அந்த மாதிரி தான் இருக்குது இது பார்க்கும்போது. நீ சொன்னல நாங்களும் போடுறோம், நாங்களும் அங்கே சொல்லிட்டு நாங்களும் அந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் போடுறோம்டா, ட்விட்டரில் போடுறோம்டா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து இது உள்ளே வந்து இறங்கிட்டாங்க. மொத்தமாக ஒட்டு மொத்தமாக கடவுளே அஜித்ன்ற விஷயத்த தூக்கின்னு வந்து ஒட்டு மொத்தமாக எல்லாருமே இறங்கிட்டாங்க. பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும். ஒரு அம்மா கூட பார்த்தா கால் வலி, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தா சமூக வலைத்தளத்தில் ஒரு அம்மா காலில் எல்லாம் கட்டு போட்டுட்டு அந்த அம்மாவால் காலை கூட தூக்கி வைக்க முடியல. அந்த அம்மா காலை தூக்கி ஐயோப்பா முடியலையே கடவுளே அப்படின்னும் போது பக்கத்தில் பையன், அவங்க பையன் வந்து அஜித்தே அப்படின்ட்டு எழுந்து படுத்துக்கிறான் திரும்ப பெட்டில். இது வந்து அவங்க இப்போ தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை அந்த பையன் உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்த்து பார்த்து அவனுக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சா? சின்ன பையங்க, ஒரு பத்து வயசு கூட இருக்காது அந்த பையனுக்கு. அவங்க அம்மா வந்து காலில் கட்டு போட்டுருக்கும் போது அவங்களால கால் முடியாம வழியில கடவுளேன்னும் போது அந்த பையன் அஜித்தேன்னு சொல்லி திரும்ப பார்த்துக்கிறான் அந்த பெட்டில். இந்த மாதிரி நிகழ்வுலாம் என்ன ஆகுதுன்னா, இது வந்து சும்மா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதுக்காக போட்டாங்களா இல்லை உண்மையிலேயே நடந்தது அவங்க வீடியோ எடுத்து அப்படியே கேப்சர் பண்ணி வச்சிருக்காங்களான்னு ஒன்றும் புரியல. சரி, எதுவோ என்ன சந்தோஷமா கொண்டாடிட்டு போறாங்க. இன்னும் ஒன்றுன்னா சந்தோஷமா கொண்டாடுறத யாருக்கும் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் கொண்டாடினா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுதான். இதனால வந்து யாராவது யாருக்காச்சும் பிரச்சனை இருக்கா, இதனால யாருக்கா பிரச்சனை இருக்கா, அவ்வளோ ஒன்றுமே கிடையாது. அப்புறம் ஜாலியாக கொண்டாடி போகலாம், அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும் சமீபத்தில் வந்து இந்த தலைன்ற ஒரு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதில் சமூக வலைதளத்துல சண்டை போட்டுட்டாங்க, தலைன்னா தோனி தான், தலைன்னா அஜித் தான் அப்படின்ற மாதிரி சண்டை போடும்போது கூட சேப்பாக்கம் ஸ்டேடியம்லேயே இந்தியா மேட்ச் நடக்கும்போதே அங்கே விராட் கோலி இருக்காரு, ரோஹித் சர்மா இருக்காங்க, எல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போதே கடவுளே அஜித் அப்படின்ற மாதிரி இந்த கோஷம் எழுப்புனாங்க. அது என்னன்னா சிஎஸ்கேவுடைய ஃபேவரட் கிரவுண்டு, சிஎஸ்கேவுடைய கேப்டன் யாரு? நம்ம தோனி. தோனியோட கிரிக்கெட் எடுத்து தோனியோட ஃபேவரட்டான ஒரு பிளேஸ்ல கடவுளே அஜித் என்ற விஷயத்தை பூதாகரமாக வெடிச்சு தூக்கியிருக்காங்கன்னா அப்போனா பார்த்துங்க, உண்மையாக சொல்ல போனால் எங்கள் என்றைக்குமே எங்கள் ரியல் தலை வந்து அஜித் தான் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக பண்ணாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. பட் எது எப்படி இருந்தாலும் இந்த நாள இந்த கடவுளே அஜித்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம்தான். செலிப்ரேட் பண்ணுறவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அதை ரசிக்கிறவங்க ரசித்து கொண்டே தான் இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு அஜித் படம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. என்னுடைய கருத்தும் அதுதான். எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு அவருக்கு படம் வந்து. இப்போ இந்த பொங்கல் வந்தால் கரெக்டாக ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா படமே இல்லாமல் ரசிகர்கள் தவிப்பை வந்து அஜித் தரப்பும் சரி, அஜித் தயாரித்திருக்கிற அந்த ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்ஸும் சரி கருத்தில் கொண்டு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு படத்தை பொங்கல் வெளியிட வெளியிடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.